ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் கடைக்கு போகிறேன். நடந்து தான் போக போகிறேன். வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, அதனால் நடந்து தான் போக போகிறேன். ஃபோன் பண்ணியிருக்கேன், வீட்டில் வந்து டயர் கழட்டிட்டு போய் ரெடி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நேற்றே வரேன்னு சொன்னாங்க, இன்னும் வரல. அதனால் இன்றைக்கி நான் நடந்து போக போகிறேன். கொஞ்சம் கஷ்டம்தான். வீட்டாண்டேருந்து 2 கிலோமீட்டர் தூரம் மெயின் ரோட்டுக்கு போகணும். வீடெல்லாம் கட்டின்னு இருக்காங்க பாருங்கள். காய்ஸ், எங்கள் வீட்டு பக்கத்தில் லேண்டெல்லாம் கம்மி ரேட்டு தான் போகுது, சரிங்களா? சிட்டி சைட்லலாம் வீடே வாங்க முடியாது. ஆனால் இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் ரேட் ரொம்ப கம்மியாக போகுது. என்ன பண்ணுறது, நமக்கு தான் அந்த குடுப்பினை இல்லையே. ஆசையாக தான் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு வரம் வாங்கிட்டு வரணும் காய்ஸ், அப்படி தானே? நேற்று செம்ம மழை பெஞ்சுது. இங்கே பாருங்கள் தண்ணி. நேற்று வீட்டுக்கிட்டலாம் செம்ம மழை பெஞ்சுது, தண்ணியாக நிற்கிது. எங்கள் ஊர் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஓகேவா? கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. பூ பூத்துருக்கு பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல? செம்மையாக இருக்குல்ல? வேப்பிலை தெரியும் உங்க எல்லாருக்கும்ல. எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் நிறைய மரங்கள் இருக்கும். நல்லா காற்று வரும் தெரியுமா? செமையாக காற்று வரும், சில்னஸாகவே இருக்கும். ரொம்ப வெயில் வந்தால் தான் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. மற்றபடி இந்த பிளேஸ் சூப்பராக இருக்கும். இங்கே எல்லாருமே இங்கே தான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க. நிறைய பேர் வந்து எங்கள் ஊருக்குள்ளே நிறைய செடியெலாம் இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் வந்து பசங்களாம் வந்து உக்காண்ட்ருப்பாங்க. ஓகே காய்ஸ், பாய். கொட்டை முருகா நிற்கிறான் பாருங்க, நாய்க்குட்டி. ஒரே தண்ணி நிற்கிது, செம்ம மழை guys night. Okay guys, bye.